நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது அங்கு நடைபெற்று வரும் சாலை மறியல் போராட்டம் குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, தமிழகத்தில் வந்து திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 100 நாட்களில் தங்களுடைய குறைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்று தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது வரை அந்த அவருடைய
படவில்லை. அதே போல அவர்களுக்கான சம்பள உயர்வு என்பது பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. இது தொடர்பாக தற்போது அவர்கள் மறியல் போராட்டத்தை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் பேசுவோம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். உங்களோட கோரிக்கை என்ன? எதுக்காக உங்க போராட்டம்? பேசிட்டு வா.
அரசு போக்குவரத்து கழகத்தில் 1.25 லட்சம் தொழிலாளர்களும் 95,000 ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இங்கே பணியில் உள்ள தொழிலாளர்களுடைய 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை இந்த அரசு துவங்கி முடிக்க முடிய மாட்டேங்குது.
15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை இந்த அரசு துவங்கி முடிக்க முடிய மாட்டேங்குது. அது மாதிரி ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய 110 மாத டிஏ உயர்வை அரசு கொடுக்க மறுக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொன்ன பின்பும் இந்த அரசு அடுத்தடுத்து அப்பீல் போய்கிட்டே இருக்குது. குளறுபடிகளை ஏற்படுத்துது. ஓய்வு பெற்றவங்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு அரசு மருத்துவமனை கூட கிடையாது. இப்படி இந்த அரசு
பத்திரிகையாளர்கள் கூட அவருடைய குரலை வந்து உரைப்பதற்காக காவல்துறை வந்து பல்வேறு நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க. ஏன்னா இதுதான் தமிழகத்தில் வந்து விடியா ஆட்சியோட நிலைமை இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பத்திரிகையாளர் கூட செய்தியாளர் சந்திக்க விட மாட்டாங்க. ஏன்னா போராட்டம் என்பது வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்க கோரிக்கையை அரசுக்கு பலமுறை சொல்லிட்டோம். இதை நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் அனைத்து தரப்பு ஆதரவோடு.
இப்போ உங்களோட போராட்டமே காவல்துறையை வச்சு மிரட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
காவல்துறை வந்து அரசுக்கு பயப்படுது. எங்களுடைய போராட்டம் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அரசு ஊழியர், ஆசிரியர், காவல்துறையுடைய பழைய பென்ஷனுக்கு சேர்த்து தான் போராடுறோம். காவல்துறை இது மாதிரி கையாளுவது சரியில்லை. நாங்கள் கண்ணியத்தோடு இந்த போராட்டத்தை நடத்துறோம். இதை காவல்துறையும் அரசும் கருத்தில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக இதை விட பெரிய போராட்டம் நடக்கும் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அடுத்த கட்டமா உங்களோட போராட்டம் என்ன மாதிரி இருக்கு?
அடுத்த கட்ட போராட்டம் வேலை நிறுத்தம் தான் எங்களுடைய போராட்டம். தமிழ் முழுவதும் சம்பிக்கும், சம்பிக்கும், சம்பிக்கும்.
நேரடியாக கேட்கலாம். தமிழக அரசு வந்து எந்த காலத்திலும் இது போன்ற பத்திரிகையாளர்களை அவர் நேரடியாக தங்களுடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் சந்தித்து விடக் கூடாது. தொடர்ந்து இது போன்ற வந்து தங்களுடைய 100 நாட்களில் தன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற தமிழக முதலமைச்சரே நேரடியாக அவர்களின் அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து உறுதி அளித்த பிறகும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் 4.5 ஆண்டுகளாக நாங்கள் சாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம் என தெரிவித்தார்கள். அடுத்த கட்டமாக அரசு என்பது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். மாலதி.
செல்வராஜ், இந்த சாலை மறியல் போராட்டம் குறித்தான தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.